வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. கமலியின் பெற்றோர்கள் கிளம்பியவுடன் காவ்யா தன்னுடைய அறைக்கு வேகமாக சென்று கதவை சாத்திக் கொண்டாள். அப்பொழுது சூர்யா கமலியிடம், சரி கமலி, நீ மேல போய் ரெஸ்ட் எடு, நான் இப்போ வந்துடுறேன் என்று கூறி அனுப்பி வைத்தான். என்ன திடீர்னு இப்படி சொல்றாரு என்று யோசித்துக் கொண்டே கமலி மேலே தங்களுடைய அறைக்கு சென்று விட்டாள். கீழே அமர்ந்திருந்த பிரபாவதி அருகே அமர்ந்தவன், அம்மா, நான் காவ்யாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்று நான் தெரிஞ்சுக்கலாமா? ஆமா சூர்யா, நீ சொல்றதுதான் சரின்னு எனக்கும் தோணுது என்று பிரபாவதி கூறியதும், அப்போ நான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுவாமா என்று கேட்டான். ஒரு நிமிடம் பிரபாவதியும் கைலாஷும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சரிப்பா, நீ எப்படி செய்றியோ அப்படியே செய் என்று கூறிவிட்டு அவர்கள் இருவரும் தங்களது அறைக்கு சென்று விட்டனர். இவர்கள் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த காவ்யா ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் அவளுக்கு திக்கென்று வாரி போட்டது. கண்கள் எல்லாம் கலங்கி, என்ன இவ்வளவு சீக்கிரம் என்னோட காதல் முடிஞ்சு போச்சா? ஏன் இப்ப இவ்வளோ அவசரமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? ஒருவேளை எனக்கும் ஆகாஷ்க்கும் நடுவுல இருக்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? அப்படித்தான் நினைக்கிறேன். அண்ணா பீச்ல வச்சே அப்படித்தான் ரியாக்ட் பண்ணாரு என்று நினைத்தவள் அழுது கொண்டே மெத்தையில் சென்று விழுந்தாள். கண்ணீரோ தாரை தாரையாக ஊற்றிக் கொண்டிருந்தது. என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாத காவியா உடனே ஆகாஷுக்கு போன் செய்தாள். அங்கு ஆகாஷின் வீட்டிலும் திடீரென்று அவனின் திருமண பேச்சு தொடங்கியது. என்னங்க, நம்ம ஆகாஷுக்கும் வயசாயிட்டே போகுது, கமலிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, சட்டு புட்டுன்னு இவனுக்கும் ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று பாரதி கூறியதும் கண்ணனும், சரிம்மா, அதனால என்ன, நாளைக்கே நான் புரோக்கர் கிட்ட சொல்லி நல்ல பொண்ணா இருந்தா சொல்ல சொல்றேன் என்று கூறினார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஆகாஷுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என்ன செய்வது, இந்த திருமணத்தை எப்படி தடுப்பது என்று யோசித்துக் கொண்டே தன்னுடைய அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொண்டான். அவனுக்கு மனதெல்லாம் மிகவும் வலித்தது. காவியா இல்லாத ஒரு வாழ்க்கையை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏன் திடீர்னு இவங்க இப்படி கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறாங்க? இது மட்டும் காவியாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ உடஞ்சு போயிடுவா, எவ்வளவு வருத்தப்படுவா. இது எப்படி நான் அவகிட்ட சொல்லுவேன் என்று யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தவனின் செல்போன் அடிக்கவே எடுத்து பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. காவியா என்ற பெயர் டிஸ்பிளேயில் வந்த உடனேயே என்ன செய்வது என்று புரியாமல் மனதை திடப்படுத்திக் கொண்டு போனை எடுத்து ஹலோ காவ்யா என்றான். ஆனால் அங்கே காவ்யா அழுது கொண்டிருப்பது அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது.
காவியா, ஏன் அழுதுட்டு இருக்க, என்னாச்சு என்று கேட்கவும் அங்கிருந்து பதில் எதுவும் வரவில்லை. காவியா ப்ளீஸ், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சொல்லு, எதுக்காக நீ அழுவுற, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு காவியா என்றதும், ஆகாஷ் எங்க வீட்ல ஏதோ பிரச்சனை, நம்ம விஷயம் அவங்களுக்கு அரசல் புரசலா தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. திடீர்னு அண்ணா அப்பா அம்மா கிட்ட வந்து காவியாவுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்கவான்னு கேக்குறாரு. இவங்களும் சரிப்பா உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கே அண்ணன் மாப்பிள்ளை பாக்குற வேலைய ஆரம்பிக்க போறாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல ஆகாஷ், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனக்கு மட்டும் வேற யார் கூடயாவது கல்யாணம் நடந்துச்சுன்னா சத்தியமா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் ஆகாஷ் என்று தேம்பி தேம்பி அழுதாள். ஆகாஷுக்கு பயங்கரமாக தலை வெடிப்பது போல இருந்தது. என்ன சொல்ற? இங்க என்னோட வீட்லயும் திடீர்னு என்னோட கல்யாணத்தை பத்தி பேசுறாங்க, அங்க உன்னோட வீட்லயும் கல்யாணத்தை பத்தி பேசியிருக்காங்க. அப்படின்னா ரெண்டு குடும்பத்துக்கும் நம்ம மேல ஏதோ டவுட் வந்துருச்சு, அதனாலதான் அவங்க திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க என்று கூறியவன், நீ கவலையே படாத காவியா, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன், நம்ம ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப திடமா இருக்கேன். நீ என்று கேட்டதும், என்ன ஆகாஷ் இப்படி கேக்குறீங்க? இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு தெரிஞ்சுதானே உங்களை விரட்டி விரட்டி காதலிக்க வச்சேனா? அப்படி இருக்கும்போது உங்களை விட்டு கொடுக்க நான் மட்டும் தயாரா இருப்பேனா என்ன? சத்தியமா முடியாது என்று கூறியதும், சரி இப்போ நீ அழுவறதை நிறுத்திட்டு ஃபர்ஸ்ட் நிம்மதியா படுத்து தூங்கு. இவங்க என்னதான் பண்றாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பாப்போம். எவ்வளவு தூரம் இவங்களால போக முடியுதுன்னு பாப்போம். என்ன ஆகாஷ் இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசுறீங்க? அவங்க பாட்டுக்கு சட்டு புட்டுன்னு எல்லா காரியத்தையும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கடைசி நேரத்துல போய் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அப்புறம் என்ன பண்ண சொல்ற காவியா? இப்பவே போய் விஷயத்த சொல்லணும்னு சொல்றியா? என் வீட்டை விடு, நான் எப்படியாவது சொல்லி சமாளிச்சுக்குவேன். ஆனா உங்க வீட்ல கண்டிப்பா நம்மளோட காதல ஏத்துப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா? சூர்யா என்கிட்ட நல்ல விதமா தான் பழகுறாரு, ரொம்ப நல்ல டைப் தான். உங்க அப்பா அம்மாவும் நல்லா தான் பழகுறாங்க. இருந்தாலும் என்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பையனை அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க யோசிக்க தானே செய்வாங்க. என்ன ஆகாஷ் நீங்க என்னென்னவோ பேசுறீங்க, இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது என்றாள்.
அதுக்கு தான் சொல்றேன், இப்போ எதை பத்தி யோசிக்காம நீ போய் கம்முன்னு அமைதியா படுத்து தூங்கு. மத்த விஷயத்தையெல்லாம் நடக்கும்போது நடக்கிறபடி பாத்துக்கலாம், விடு என்று கூறிவிட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்லி போனை கட் செய்தான். அறைக்கு வந்த சூர்யாவை பார்த்து வினோதமாக முழித்து கொண்டிருந்தாள் கமலி. என்னாச்சு சூர்யா, ஏன் ஏதோ நீங்க டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு? கீழே கூட நான் இருந்தா நீங்க அத்தை மாமா கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு தானே என்ன மேல போக சொன்னீங்க என்று கேட்டாள் கமலி. நீ எதுக்கு அப்படியெல்லாம் நினைக்கிற? அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது, சரியா? நீ எதையாவது போட்டு குழப்பிக்காத என்று கூறிவிட்டு அவள் அருகே வந்து அமர்ந்தவன், ஒண்ணுமில்ல கமலி, நம்ம காவியாக்கும் வயசாயிட்டே போகுது. அவளோட ஸ்டடீஸோட ஃபைனல் எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது. அதை ஃபினிஷ் பண்ணிட்டானா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணேன். அதான் அப்பா அம்மா கிட்ட மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாமான்னு கேட்டுட்டு இருந்தேன் என்று அவன் கூறியதும் கமலிக்கும் சிறிது சந்தேகம் வந்தது. ஏன் சூர்யா திடீர்னு இப்படி ஒரு விஷயத்த சொல்றீங்க? இவ்வளவு நாளா இப்படி ஒரு யோசனை உங்களுக்குள்ள இருக்குன்னு நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே. இல்ல கமலி, எனக்கு திடீர்னு தான் தோணுச்சு, அதான் பண்ணலாமான்னு அப்பா அம்மா கிட்ட கேட்டேன். அவங்களும் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க என்று கூறினான். காவியாவுக்கு கல்யாணம் பண்றது ரொம்ப நல்ல விஷயம்தான், அது எனக்கும் பிடிச்சிருக்கு. இருந்தாலும் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கவனமா கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏனோ தானோன்னு அவசரத்துல யாரையாவது ஒருத்தவங்களை புடிச்சு கட்டி வச்சிடக்கூடாது என்றாள். ஐயோ, அது எப்படி கமலி, என் தங்கச்சிக்கு அப்படி கண்டவனையும் பிடிச்சி நான் கட்டி வச்சிருவேனா எதுவும் விசாரிக்காம? இல்ல கல்யாணம் தான் பண்ணி வைப்பனா என்று கூறியதும், அதுவும் சரிதான், எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு சூர்யா. இந்த விஷயத்துல நானும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பேன். நீங்க தைரியமா மாப்பிள்ளை பாருங்க என்று கூறினாள். சரி கமலி, உன் ஃபேஸே சரியில்லை, நீ ஏற்கனவே டயர்டா இருக்க, உடம்பு வேற சரியில்லைன்னு சொன்ன, நீ ஃபர்ஸ்ட் படுத்து தூங்கு என்றான். ஏன் சூர்யா, நீங்க வரலையா தூங்குறதுக்கு? இல்ல, எனக்கு ஒரு முக்கியமான போன் பேச வேண்டியது இருக்குது, நான் அதை பேசிட்டு வந்து படுத்துக்கிறேன், நீ முதல்ல படுத்து தூங்கு என்று அவளை படுக்க வைத்து பெட்ஷீட்டை போத்திவிட்டு அவள் தலையை லேசாக தடவி கொடுத்து குட் நைட் கமலி என்றான். குட் நைட் சூர்யா என்று கூறியவள் கண்களை மூடி உறங்கிவிட்டாள். ஏனோ தெரியவில்லை, அவளுக்கு மிகவும் உடம்பு டயர்டாக இருந்தது. போன் பேசி முடித்துவிட்டு வந்த சூர்யா கமலி தூங்குவதை பார்த்தவன், பாவம் இவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல, ஏன் இவ்ளோ டயர்டா இருக்கா, இவ ஃபேஸே ரொம்ப டல்லா இருக்கு, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு வரணும், இவளுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லவே மாட்டா, நாம தான் இவளை கவனிச்சுக்கணும் என்று நினைத்தவன் அவள் நெத்தியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு அவள் அருகிலேயே படுத்துக்கொண்டு கீழே பேசியதை யோசித்தான்.
காவியா அனைத்தையும் நின்று கேட்டுக்கொண்டிருப்பது தெரிந்த சூர்யா வேண்டுமென்றேதான் இதை போன்று பேசினான். பிறகு அவள் சென்றதும் பிரபாவதியிடமும் கைலாஷிடமும், எனக்கு காவியா பீச்ல நடந்துகிட்டது எனக்கு வேற எதையோ உணர்த்துச்சு. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சா, இல்ல எனக்கு மட்டும்தான் அப்படி ஃபீல் ஆச்சா என்று கேட்டான். இல்ல சூர்யா, எங்களுக்குமே கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆகாஷ் கூட அவ ரொம்ப நெருங்கி பழகுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாம்மா உங்ககிட்ட நான் கேட்டேன், அந்த விஷயத்துக்காக தான் இப்போ உங்களை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன். என்னன்னே தெரியல தம்பி, ஒருவேளை அவ மனசுல ஆகாஷ் மேல ஏதாவது விருப்பம் இருக்கா என்னன்னு தெரியல என்று கைலாஷ் கூறியதும், ஆமாப்பா, அவ நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஆனா என்ன, அவ எதுவும் இது வரைக்கும் ஓப்பனா சொல்லல. ஆகாஷும் அத பத்தி இன்னும் எதுவும் பேசல. ஒருவேளை அவளோட படிப்பு முடியட்டும்னு சொல்லி ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ என்னவோ. படிப்பு என்னப்பா படிப்பு, அது இன்னும் ஒரு மாசத்துல முடிஞ்சிரும். எக்ஸாம் எழுதிட்டான்னா அதோட முடிஞ்சுது. எப்படி இருந்தாலும் அவளுக்கு நம்ம அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்க தானே போறோம் என்று பிரபாவதி கூறவும், ஆமாம்மா, அவங்களா இந்த விஷயத்த சொல்லாம நான் எப்படி அவங்களுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும்? அவ ஒருவேளை பயந்துகிட்டு கூட இந்த விஷயத்த சொல்லாம இருந்திருக்கலாம் இல்ல சூர்யா. நம்ம எதுக்கு அவளை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணும்? பேசாம நம்மளே அவ மனசுல என்ன இருக்குன்றத கேட்டுட்டு, ஒருவேளை ஆகாஷ் மேல அவளுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பேசாம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். ஆகாஷ் காவியாவிற்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ ஏதாவது யோசிக்கிறியா சூர்யா? அவங்க நம்மளோட வசதி கம்மியா இருக்காங்க, அதனால அவங்க வீட்டுக்கு நம்ம தங்கச்சியை கொடுக்க கூடாதுன்னு நீ ஏதாச்சும் யோசிக்கிறியா என்று பிரபாவதி கேட்டதும், அம்மா என்ன வார்த்தை பேசிட்டீங்க? இவ்ளோ நாள் இருந்தோம் என்னை பத்தி உங்களுக்கு தெரியலையா? கமலிய என் உயிருக்கு மேல நினைச்சிருக்கேன். அந்த குடும்பத்தையுமே என் குடும்பமா தான் நான் பாக்குறேன். அப்படி இருக்கும்போது ஆகாஷ அவ்வளவு கேவலமா நான் நினைச்சிருவேனா என்ன? இந்த ஜில்லா ஃபுல்லா தேடினாலும் ஆகாஷ் மாதிரி ஒரு மாப்பிள்ள என் தங்கச்சிக்கு கிடைக்கவே மாட்டான். அவர் எவ்வளவு நல்ல டைப் தெரியுமா? அவர்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, தேவையில்லாத எந்த சகவாசமும் கிடையாது. வீடு வேலை இப்படித்தான் போயிட்டு இருக்கு அவரோட சுச்சுவேஷன். நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்ல பையன்மா என்று சூர்யா கூறியதும், எங்களுக்கு இப்பதான்ப்பா சந்தோஷமா இருக்கு. சரி, அப்படின்னா நாளைக்கு நாங்க காவியா கிட்ட பேசட்டுமா வேண்டாமா? காவியா தைரியமா நம்ம கிட்ட சொல்லல, அதனால அவளை நம்ம போட்டு வாங்கலாம் என்று சூர்யா கூறியதும், என்ன சூர்யா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று பிரபாவதி சொல்ல, நாளைக்கு நான் ஒரு புரோக்கரை நம்ம வீட்டுக்கு வர சொல்றேன். நம்ம காவியாவுக்கு மாப்பிள்ளையும் பார்க்க சொல்றேன். அப்பவாது அவ ஏதாச்சும் ரியாக்ட் பண்றாளான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன சூர்யா இப்படி சொல்ற? சப்போஸ் அவ பயந்துகிட்டு எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தா தேவையில்லாம நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கள வர சொல்லணும், அவங்களுக்கும் தேவையில்லாத சங்கடம் தானே என்று கூறியதும், அந்த அளவுக்கெல்லாம் போக விட மாட்டேன், நீங்க கவலையே படாதீங்க, அதுக்குள்ளேயே உங்க பொண்ணு தைரியமா உங்ககிட்ட சொல்லிடுவா என்றதும், அப்படியே சொல்ற, சரி ஓகேப்பா, அப்போ நாளைக்கு நீ வர சொல்லு. சரிம்மா, நாளைக்கு நான் ஆபீஸ்க்கு லீவ் போட போறேன். லீவ் போட்டுட்டு இந்த விஷயமா தான் ஒரு டிராமாவை ரெடி பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி நீங்க காலையிலேயே அத்தைக்கும் மாமாக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி பேசி நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த கல்யாணத்துல பரிபூரண சம்மதம், அவங்களுக்கு சம்மதமான்னு கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க சைட்ல இருந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க சைட்லயும் ஒரு டிராமாவை ரெடி பண்ண சொல்லுங்க. ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் அவங்களோட லவ்வை ஓபன் பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்று கூறியதும், சூர்யா நீ இப்படியெல்லாம் கூட யோசிப்பியா? நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலப்பா நீ இந்த அளவுக்கு திங்க் பண்ணுவன்னு. சரி, நீ சொல்ற மாதிரியே பண்ணிடலாம். இப்போ கமலி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா உனக்காக. அவளுக்கு என்ன ஏதுன்னு சந்தேகம் வந்துட போகுது. நீ போய் சீக்கிரமா படுத்து தூங்கு, நம்ம எதா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம் என்று கூறவும், ஆமாமா கமலிக்கும் இந்த விஷயம் தெரியாம நம்ம பாத்துக்கணும், அவளுக்கும் இது ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும் என்று கீழே பேசியதை நினைத்து பார்த்து கொண்டே சிரித்தவன் கமலியை பார்த்து, சாரிடா, உன்கிட்ட பொய் சொல்லணும்னு எனக்கு இஷ்டம் கிடையாதுதான், இருந்தாலும் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த நிமிஷம் உன் முகத்துல ஒரு சந்தோஷம் வரும் இல்ல, அதை நான் நேரடியா பார்க்கணும், அதுக்காகத்தான் இந்த பிளான், கோச்சுக்காத என்று அவளிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான். பிறகு உறக்கம் அவன் கண்களை தழுவ சந்தோஷத்திலேயே உறங்கிவிட்டான். காலையில் பொழுது விடிந்ததும் அனைவரும் எழுந்து குளித்து தயாராகி கீழே டிஃபன் சாப்பிடுவதற்காக வந்தனர். அப்பொழுது கமலி மிகவும் பார்ப்பதற்கு டல்லாகவே இருந்தாள். உடனே பிரபாவதி, கமலி என்னாச்சுமா, உடம்பு சரியில்லையா என்ன, ஏன் உன் முகமே ரொம்ப வாட்டமா இருக்கு என்று கேட்டதும், இல்லத்த எனக்கு உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா கொஞ்சம் டயர்டா இருக்கு, நேத்து அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு வந்தோம்ல, அதனால இருக்கும்னு நினைக்கிறேன் என்றதும், அப்படியா சரிம்மா, அப்படின்னா சாப்பிட்டுட்டு நீ மறுபடியும் பகல் ஃபுல்லா நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ சரியா?
சரிங்கத்த என்று கூறிய பின் அனைவரும் சாப்பிட அமர அதே நேரம் காவியா எழுந்து காலேஜ் செல்வதற்காக வெளியே வந்தாள். அப்பா அம்மா நான் கிளம்புறேன், எனக்கு காலேஜுக்கு மணி ஆயிடுச்சு என்று அவர்கள் முகத்தை பார்க்காமலேயே பேசியவுடன், சாப்பிடாம கூட கிளம்புற, சாப்பிட்டுட்டு அப்புறமா காலேஜ் போகலாம் என்று கூறினார் பிரபாவதி. இல்லம்மா எனக்கு சுத்தமா பசி இல்லை என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே சூர்யா, காவ்யா நீ இனிமே காலேஜ்க்கெல்லாம் போக வேண்டாம், வீட்லயே இரு சரியா என்றான். அந்த வார்த்தையை கேட்டவுடன் காவ்யாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அண்ணா என்ன சொல்றீங்க நீங்க? என்னோட படிப்பு இன்னும் ஒன் மந்த்ல கம்ப்ளீட் ஆக போகுது. நான் எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நான் பர்மனண்டா வீட்டுல தானே இருக்க போறேன். இப்போவே எதுக்கு என்ன காலேஜ் போக விடாம தடுக்கிறீங்க என்று பயத்துடனே கேள்வி கேட்டாள். ஆனாலும் சூர்யா, காவ்யா நான் சொல்றேன்ல, என்னை எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளா வளர்ந்துட்டியா? என்னன்னா இது வம்பா போச்சு. காலேஜ் போகணும், என்னோட படிப்பை நான் முடிச்சிடுறேன்னு சொல்றது உங்களை நான் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கா என்று கேட்டாள். உடனே பிரபாவதி குறுக்கே வந்து, சரி காவியா, எதா இருந்தாலும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா பேசிக்கலாம் என்றார். அம்மா அதான் எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் என்ன கம்பல் பண்றீங்க சாப்பிட சொல்லி என்று கூறியவளை கையை பிடித்து இழுத்து வந்த பிரபாவதி, நீ ஃபர்ஸ்ட் சேர்ல உட்காரு என்று அவளுக்கு பிளேட்டை எடுத்து வைத்து டிஃபன் பரிமாறினார். விருப்பமே இல்லாமல் கடமைக்கென்று இரண்டு இட்லியை பிட்டு வாய்க்குள் போட்டவள், சரிம்மா நான் காலேஜுக்கு கிளம்புறேன் என்று எழுந்திருக்கவும் சூர்யா ஆவேசமாக எழுந்திருச்சு டேபிளை ஒரு தட்டு தட்டி விட்டு, காவியா உன்கிட்ட தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? நீ இனிமே காலேஜுக்கெல்லாம் போக தேவையில்லை, பேசாம வீட்லயே இருக்கிற வழியை பாரு, உனக்கு நாங்க கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் என்றதும் காவியாவிற்கோ தூக்கி வாரி போட்டது. என்னன்னா திடீர்னு என்னோட கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க? இப்போ எனக்கு கல்யாணமே தேவையில்லை, நான் ஃபர்ஸ்ட் படிப்பை முடிச்சுட்டு தான் அப்புறமா கல்யாணம் பண்ணிக்குவேன். நீ படிச்ச வரைக்கும் போதும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் மாமியார் வீட்டுல போய் உன்னோட மிச்ச படிப்பை கண்டினியூ பண்ணு சரியா என்று சூர்யா கூறியதும், அண்ணா நீங்க இன்னைக்கு பேசுறது எதுவுமே சரியில்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று அவள் அழுது கொண்டிருந்தாள். அதே நேரம் புரோக்கர் வாசலில் வந்து நின்று, சார் உள்ள வரலாமா என்று கேட்டதும் சூர்யா, வாங்க வாங்க உள்ள வாங்க என்று அவரை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தவன், அம்மா போயிட்டு கமலியோட ஒரு போட்டோவும் ஜாதகமும் எடுத்துட்டு வாங்க என்றான். உடனே பிரபாவதி சரிப்பா என்று கூறிவிட்டு நேராக அவரது அறைக்கு சென்று காவியாவின் ஜாதகத்தையும் அவளின் அழகான ஒரு புகைப்படத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து சூர்யாவிடம் கொடுத்தார். அதை வாங்கியவன் அந்த புரோக்கரின் கையில் கொடுத்து, இது என் தங்கச்சி காவியா, இவளுக்கு தான் நாங்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். எங்களோட ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் மாப்பிள்ளை இருந்துச்சுன்னா நீங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க என்று கூறினான்.
உடனே அந்த புரோக்கரும், என்கிட்ட கைவசம் மூணு மாப்பிள்ளைங்க இருக்காங்க சார். அவங்க எல்லாருமே உங்க வசதிக்கு ஈக்குவலா தான் இருப்பாங்க. மாப்பிள்ளையும் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா சினிமா ஹீரோ மாதிரியே இருக்காரு. இந்த மூணு பேர்ல உங்க தங்கச்சியோட ஜாதகம் யாருக்கு பொருந்துதோ அவங்கள நாம மேற்கொண்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்று கூறினார். சரி, அவங்களோட போட்டோஸும் ஜாதகமும் இருந்தா கொடுத்துட்டு போங்க என்று சூர்யா கூறினான். பின்பு அந்த மாப்பிள்ளையின் போட்டோவையும் ஜாதகத்தையும் எடுத்து கொடுத்து, இவங்க மூணு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க சார். அந்த மாப்பிள்ளைக்கும் உங்க தங்கச்சிக்கும் ஜாதகம் ஒத்து போகுதான்னு நம்ம செக் பண்ணிடலாம். ஒத்து போச்சுன்னா நம்ம மேற்கொண்டு மாப்பிள்ளை வீட்டுல பேசி பொண்ணு பார்க்க வர சொல்லலாம் என்று புரோக்கர் பேசிக்கொண்டே செல்ல காவியாவிற்கோ கண்களை இருட்டி கொண்டு வந்தது. இங்க என்னை சுத்தி என்ன நடக்குது? எல்லா விஷயமும் என் கை மீறி போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று நினைத்தவளின் மனசாட்சி, காவியா, இதுக்கு மேலேயும் நீ அமைதியா இருந்தினா உன் வாழ்க்கையை யாராலையுமே காப்பாத்த முடியாது. அதனால இப்போவே உன் மனசுல இருக்க காதலை இந்த வீட்டுல இருக்கவங்க முன்னாடி சொல்லிடு. அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அதை பின்னாடி பாத்துக்கலாம் என்று துணிந்து முடிவெடுத்தவள், ஒரு நிமிஷம் என்று புரோக்கரை தடுத்தாள். அவர்கள் கொடுத்த போட்டோவை கையில் வைத்துக் கொண்டிருந்த சூர்யாவின் கையில் இருந்து அந்த போட்டோவையும் ஜாதகத்தையும் பறித்தவள் அந்த புரோக்கரின் கையில் கொடுத்துவிட்டு அவளுடைய போட்டோவையும் ஜாதகத்தையும் அவரிடமிருந்து பிடுங்கினாள். இதையெல்லாம் பார்த்த பிரபாவதியும் சூர்யாவும் மௌனமாக சிரித்து கொண்டனர். இங்க பாருங்க, நீங்க இப்போதைக்கு கிளம்புங்க, நாங்க கலந்து பேசிட்டு உங்களுக்கு சொல்றோம். இப்போ ஒன்னும் உங்களுக்கு இங்க வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். தேவை இருந்துச்சுன்னா அப்போ வாங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு கிளம்புங்க என்று அவரை கையெடுத்து கும்பிடவும் அவரும் வேறு வழி இல்லாமல், சரிங்க சார், உங்க ஃபேமிலியில ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், நீங்க எல்லாரும் ஒன்னா கலந்து பேசிட்டு அதுக்கப்புறமா எனக்கு சொல்லுங்க என்று எழுந்து சென்று விட்டார். உடனே சூர்யா, காவியா, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எதுக்கு இப்ப புரோக்கர் நீ வெளியில துரத்தி விட்ட? புரியலையா உங்களுக்கு இன்னும்? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னா நீ என்ன சொல்ல வர்ற? ஆமாண்ணா, இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லை. அதான் ஏன்னு கேக்குறேன். உனக்கு எப்படி இருந்தாலும் நாங்க ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க தானே போறோம். அது இப்பவே நடக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு கல்யாணம் இப்ப நடக்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை, யார் கூட நடக்குதுங்கிறது தான் பிரச்சனை என்று அவள் கூறியதும் கமலிக்கு மிகவும் பயமாகிவிட்டது. என்ன காவியா, ஏன் இப்படி கோவப்படுற என்று கேட்டதும், அண்ணி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்னை உருட்டி மிரட்டி இவங்க இஷ்டத்துக்கு யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினைக்கிறாங்களா என்று கூறியதும், என்ன காவியா சொல்ற? அப்போ உன்னோட மனசுல யாராச்சும் இருக்காங்களா? நீ யாரையாச்சும் காதலிக்கிறியா என்று கமலி கேட்டதும், ஆமா அண்ணி, என் மனசுல ஒருத்தர் இருக்காரு. அவரும் நானும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். என் வாழ்க்கையில அவரை தவிர நான் வேற யாரையுமே கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் என்று தீர்மானமாக கூறினாள். அதே நேரம் சூர்யாவும் பிரபாவதியும் ஒருவருக்கொருவர் பார்த்து மௌனமாக சிரித்துக் கொண்டிருந்தனர். சரி காவ்யா, நீ காதலிக்கிற விஷயத்த வீட்டுல சொன்னா வேணாம்னா சொல்ல போறாங்க. நீ லவ் பண்றது இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் சொல்லு பாப்போம். அவங்க ஒரு மாப்பிள்ளையே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுக்காக புரோக்கரை வர சொல்லி இருக்காங்க. நீ இப்போ தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க. சரி சொல்லு, நீ யார காதலிக்கிறேன்னு இங்க எல்லார் முன்னாடியும் தைரியமா சொல்லு. நிச்சயமா நான் சூர்யா கிட்ட பேசி அந்த பையனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்று கமலி கூறியதும், அண்ணி நீங்க சொல்றத கண்டிப்பா நிறைவேத்தி வைப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் இப்போ நான் ஒரு உண்மைய சொல்ல போறேன் என்றாள். சொல்லு காவியா, அதுக்காக தானே எல்லாருமே காத்திருக்கோம் என்று கூறினாள் கமலி. சரி இப்ப சொல்றேன், எல்லாரும் தெளிவா கேட்டுக்கோங்க. நான் காதலிக்கிறது வேற யாருமே இல்ல, அண்ணியோட அண்ணன் ஆகாஷ் தான் என்றதும் அனைவரும் புதிதாக இந்த விஷயம் தெரிந்தது போல அதிர்ச்சி அடைந்தனர். என்ன சொல்ற காவியா, நீ இதனால ரெண்டு குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா? எதுக்கு அண்ணி பிரச்சனை வரப்போகுது? எனக்கு உங்க அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவரும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா காதலிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுல குடும்பம் எங்கிருந்து வந்துச்சு இடையில? ஏன் அவருக்கு என்ன குறைச்சல்? இந்த குடும்பத்துல அவரை ஏத்துக்க மாட்டாங்களா, இல்ல உங்க குடும்பத்துலதான் ஏத்துக்க மாட்டீங்களா என்றதும் கமலிக்கு கண்ணெல்லாம் இருட்டி கொண்டு வருவது போல ஆகிவிட்டது. காவியா, நீ பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு, மயக்கமே வர்ற மாதிரி இருக்கு. கடைசியில திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டே காவியா என்று கூறிக்கொண்டே தலை சுற்றி மயக்கம் வந்து கீழே விழுந்தாள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.